ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. 1000 ஆண்டுகள் பழமையான பாண்டியர்கள் கட்டிய பழமையான சிவாலயம். அன்று கலசம் தாங்கி விமானம் இன்று கலசம் இல்லாமல் இருக்கின்ற கொடுமையை பார்க்கின்ற போது மனசு வலிக்கதான் செய்யும். சிவபக்தர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். 400 ஆண்டுகள் முன்னாடி கட்டின தாஜ்மஹாலெல்லாம் கொண்டாடுறாங்க. ஆனால் 1000 ஆண்டுகள் முன்னாடி கட்டின பாண்டியர் மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த சிவாலயம் இப்படி பழமையடைஞ்சு கிடக்கு. இதை பார்க்குற ஒவ்வொரு பக்தர்களும் தன்னுடைய நண்பர்களுக்கு மூலம் இதை ஷேர் பண்ணுங்கள். இது அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போய் இந்த சிவாலயத்தை புதுப்பிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை நான் இந்த வீடியோவில் பதிவாக போடுறேன். இந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக அந்த பாண்டிய மன்னர்கள் கலைநயத்தோடு கட்டியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்து மூலமாக கட்ட முடியுமானா கூட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வாஸ்து சாஸ்திரப்படி அழகாக கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. அதனால் நண்பர்களே, உறவுகளே, இந்த கோவிலை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போய் இந்த சிவாலயத்தை புதுப்பிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கையாக நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.